இந்தியாவில் நிறைய செஞ்சுருக்கோம். பள்ளிக்கூடம் ஆரம்பித்தேன் ஊரில். அதெல்லாம் நான் இளையாங்குடியில், ஆமாம், இக்ரா மெட்ரிகுலேஷன் என்னோட கிராண்ட் மதர் பேரில் பெண்கள் மதரசா ஆரம்பித்தேன்.
ஊர்ல இதுல இளையாங்குடியில. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்துல் சபுதீன் நதுபி அவங்கள்ட்ட, அவங்களோட நான் காரில் வரும்போது கேட்டேன், பிள்ளைகள் சேராட்டா என்ன செய்யறதுன்னு.
ம்.
உன் குடும்பத்தில் ஒரு பிள்ளை கூட இல்லையா அப்படின்னு கேட்டார்.
ம்.
ஒரு பிள்ளைய வச்சு ஆரம்பிங்க அப்படின்னாரு.
அது சரி.
அப்படி ஊக்கம் கொடுத்தாரு. இப்படியெல்லாம் வந்து அதோட நிகழ்ச்சி அந்த தாவாயின் பன்முகங்கள்ல அவர் வரும்போது ஒரு செட்டியார் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தவர் அவர் திரும்ப போகும்போது அந்த பேச்சை கேட்டு அவர் காலில் விழுந்துட்டாரு.
அட ஆ
அப்போ நீங்க பேசுனதெல்லாம் ஞானம், எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது, இது முஸ்லிம்களுக்கு உள்ளதுன்னு அவரே சாட்சி வந்துட்டார்.
அது சரி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இப்படி இந்த தாவா ஒரு பக்கம் நடக்குது. நம்ம சிங்கப்பூர்ல 30 வருஷமா நடத்துறோம், நம்ம பாடம் நடத்துறோம், நம்ம வாலண்டியர்ஸ் நிறைய 20 பேர் இருக்காங்க, பாடம் நடத்துறாங்க. இது எப்படி ஆரம்பிச்சோம், அது எப்படி அது வெற்றிகரமாக வந்தது. ஒரு பெண்மணி எழுதுனாங்க, நாங்கள் சிட்டியில இந்திய முஸ்லீம் நிர்வகிக்கிற பள்ளியில வந்து எங்க பிள்ளைகளை அனுப்ப முடியாது, ஜூரோங்களை இருக்கிறோம், அப்துல் கபூர் பள்ளிக்கு அனுப்ப முடியாதுன்னு தமிழ் முரசுங்கிற பத்திரிகையில் லெட்டர் வந்தது.
ம்.
அதை பார்த்தவொடனே எனக்கு வந்து ரொம்ப மனசு வேதனையா போச்சு. இப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை, நம்ம ஊர்ல இருந்து நல்ல அறிஞர்களை எடுத்து அவங்கள அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு அனுப்பணும். அந்த ஏரியாவில் ஒரு இடத்த பிடிச்சி செய்யணும்.
கரெக்ட்.
ஏண்டா அந்த காலத்துல இந்திய முஸ்லிம்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இருந்தாங்க, சிட்டி ஏரியாவில்.
ம்.
அது பூரா ஒரு 7 பள்ளிவாசல் இருக்கு. ஆனா இப்ப ஹவுசிங் எஸ்டேட்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் பரவிருச்சு.
இப்ப எல்லாம் பரவி இருக்கிறாங்க.
அதுல வந்து மலாய்க்காரர்கள் நிர்வாகம் பண்றாங்க. அதுக்கு பிறகு நம்ம இப்ப நடத்தி எல்லா வயதினருக்கும் நடத்துறோம். அது அதோட எவல்யூஷன் இந்த 33 வருஷத்துல ஆரம்பிச்சதுல இருந்து தொண்டு ஊழியர்கள் பங்களிப்பு, மக்களின் பங்களிப்பு, ஊர் சிறந்த அறிஞர்களின் இது விழிப்புணர்வு பேச்சு, இதெல்லாம் சேர்த்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது.
ம். ம். ம்.
அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. ஆமா, இப்ப நிறைய வந்து என்னட்ட இருந்து வெளியானவங்களாம் ஆபீசரா ஏர்போர்ட்ல அங்கே இங்கே இருப்பாங்க.
சிங்கப்பூர்ல இப்ப எத்தனை மதரசாக்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ்.
அது கிட்டத்தட்ட ஒன்று ஒன்னா தொடர்ந்து ஒரு 10 ஆரம்பிச்சு இப்ப 7 இடத்துல தொடர்ந்து நடக்குது.
அல்ஹம்துலில்லாஹ்.
7 உங்களுக்கு 4 திசையிலையும் மலேசியா நிறைய பார்டர்ல உட்லண்ட்ஸ்ல இருக்கு, சிட்டியில இருக்கு, பிடோக்ல 2 இருக்கு,
ஆ சரி சரி. ஆ ஆ
அன்னையும் மஸ்ஜித் சொல்லிட்டு
ஆ
அது ஹவுகாங்ல இருக்கு, ஜூரோங் வெஸ்ட்னு சொல்லிட்டு இன்னொரு எண்டுல இருக்கு, அஜா ரைமாபின்னு வாம்போல இருக்கு, பிடோக்கில் அல்லன்சார் அல்காப் கம்போங் மலாயுங்கிற பள்ளிவாச.
சரி. ஆ ம். ம்.
சில பள்ளிவாசல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க.
ஆ ஆமாம், கண்டிப்பா சொல்றது.
மனிதன் தானே, வித்தியாசமான மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. எங்க நம்ம மேல கிருபையா இருக்காங்களோ அதை நம்ம அதிகமா பயன்படுத்திக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா,
ஒரு ஆவரேஜா எத்தனை பிள்ளைங்க படிப்பாங்க அந்த மதரசால?
எங்க பிள்ளைகள் வந்து எடுத்துக்கிட்டா சிறுவர்கள், பெண்கள், வயது வந்த ஆண்கள், இது இது நதுவாவுடைய இது சிலபஸை வச்சு நம்ம அப்ளிகேஷன் வாங்கி நடத்தணும்.
ஓ, அப்படி தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கீங்க. ஆ
அதுல அந்த இஸ்லாமிக் ஸ்டடீஸ் டிகிரி அதுல ஒரு 2 பேட்ச் இருக்கு, 3வது பேட்ச் வரப்போகுது.
சரி சரி.
எப்படியும் எங்களுக்கு ஒரு 300 நெருக்கி வரும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
டோட்டலா எல்லா இடங்களும் சேர்த்து.
வெளியானவங்க பல ஆயிரம் பேர். ஆமா.
இப்போ அந்த 7 இடங்களையும் சேர்த்து ஒரு 300 பேர்கிட்ட இருக்கு.
போக ஆமா ஆமா. இது போகவும் வந்து பெற்றோர்களுக்கு பயானு வீக்கெண்டில் அதுவும் ஒரு பயனுள்ளதுதான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா. இப்ப கல்வியில நான் இணைச்சுக்கிட்டேன். எங்க மதரசாவிலையும் நிறைய நூல்கள், உலகளாவிய அறிஞர்களோட நூல் செலக்ட் பண்ணி தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் எங்க பிள்ளைகளுக்காக தயார் பண்ணணும். அப்ப நம்ம சிங்கப்பூர்ல உள்ள பிள்ளைகள் இங்கிலீஷ்ல வாசிக்க ஈஸியா இருக்கும், காதுல கேட்டு புரிஞ்சுவாங்க தமிழ். அதனால ஒவ்வொரு புக்குமே இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு பேரலா வச்சிருப்போம்.
அது சரி.
யாருக்கு இங்கிலீஷ் வேணுமோ எடுத்துக்கிறங்க, தமிழ் வேணுமோ வச்சு ரெண்டையும் கம்பைன் பண்ண புக்கும் இருக்குது.
ஓ, அல்ஹம்துலில்லாஹ்.
ரெண்டுமே முத்துக்குவியல் சொல்லி 82 ஹதீஸ்கள் இருக்கு.
சரி சரி.